கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இந்த காலை வேளையிலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஐந்தாவது மாதத்திலும் கூட இந்த முதல் நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்கிறதுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். நிச்சயமாகவே இந்த மாதத்துக்கும் அவர் நமக்கு போதுமானவராயிருந்து நம்முடைய தேவைகளை சந்தித்து நடத்த அவர் வல்லவராயிருக்கிறார். இந்த காலை வேளையிலும் கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கும்படியாய் விரும்புகிறேன். சங்கீதம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்லி. இந்த மாதத்திலும் கூட என்ன வார்த்தையை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி என் உள்ளத்திலே நான் யோசித்துக் கொண்டிருந்த பொழுது என் உள்ளத்திலே ஒரு வார்த்தை மாத்திரம் அதிகமாய் தொனித்துக் கொண்டிருந்தது, குறைகளை நிறைவாக்குகிற தேவன். இந்த மாதத்திலே கூட தேவன் நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய போதுமானவராயிருக்கிறார். அருமையான தேவ ஜனமே, மத்தேயு பதினோராவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்லி. ஆகவே ஆண்டவர் இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வனாந்தரமான வழியிலே ஆண்டவர் நடத்தி கொண்டு வந்த பொழுது அவருடைய வாழ்க்கையிலே பலவிதமான தேவைகள் இருந்தது. யோசித்து பாருங்க, இஸ்ரவேல் மக்களுக்கு என்று சொந்த நிலம் கிடையாது, அவர்களுக்கும் சொந்த தேசம் கிடையாது, அவர்கள் விதைக்கவோ அறுவடை செய்யவோ முடியாத ஒரு சூழ்நிலை, எங்கே தங்கப் போகிறார்கள் என்பது தெரியாது. ஆனாலும் ஆண்டவர் வனாந்தர பாதையிலே நடத்தின பொழுது ஒவ்வொரு நாளும் அவருடைய தேவைகளை ஆண்டவர் சந்தித்து கொண்டு வந்ததை வேதத்திலே நாம் பார்க்கலாம். நாற்பது வருஷம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானானுக்குள்ளே கால் வைக்கிற வரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தேவன் வானத்தின் மன்னாவினாலே போஷித்தார். அது மாத்திரமல்ல, அந்த ஜனங்களுடைய தாகத்தை தீர்க்கிறதற்கு கசப்பான மாறாவின் தண்ணீரை மதுரமாய் மாற்றினார். கன்மலையை பிளந்து தம்முடைய ஜனத்துக்கு தேவன் தண்ணீரை கொடுத்தார். அது மாத்திரமல்ல, தம்முடைய ஜனத்தோடு கூட இருந்து தன்னை எதிர்த்து வருகிற எல்லா தேசத்தினுடைய ராஜாக்களை மேற்கொண்டு கடந்து போகும்படியாக இப்படிப்பட்ட மகிமையான காரியங்களை எல்லாம் ஆண்டவர் செய்து கொண்டு வந்தார். காரணம் என்ன சொன்னா, எப்பொழுது இந்த ஜனங்கள் தேவனை நம்பி எகிப்தை விட்டு புறப்பட்டார்களோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஆண்டவர் அவர்களை நடத்துகிறதிலே உண்மை உள்ளவராயிருந்தார். காரணம், தேவன் அக்கினி ஸ்தம்பமாய் மேக ஸ்தம்பமாய் அவர்களோடு கூட இருந்ததை நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவரை தேடுகிற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறார். வேதத்திலே ஒரு மூன்று காரியங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். எப்படிப்பட்ட சந்தர்ப்ப அமைப்புகளிலே அற்புதங்களை ஆண்டவர் செய்தார் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்க போகிறோம். மத்தேயு பதினாலாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், இயேசு வனாந்தரமான ஒரு இடத்துல அவர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். அநேக ஜனங்கள் அவரிடத்திலே வந்து விடுகிறார்கள். பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, அவைகளை என்னிடத்திலே கொண்டு வாருங்கள் என்றார். இதற்கு முன்பதாக இருக்கிற சம்பவங்களை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னா, பதினாலாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் சொல்கிறது, இயேசு அதை கேட்டு அவ்விடம் விட்டு படவில ஏறி வனாந்தரமான ஒரு இடத்துக்கு தனித்து போனார். ஜனங்கள் அதை கேள்விப்பட்டு பட்டணங்களிலிருந்து கால்நடையாய் அவரிடத்துக்கு போனார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஜனங்கள் தங்களுடைய ஏதோ ஒரு தேவைக்காக இயேசுவை தேடி போனார்கள். ஜனங்கள் இயேசுவை தேடி போனார்கள். அருமையான தேவ ஜனமே, இயேசு இருக்கிற இடத்திற்கு ஜனங்கள் போனார்கள் என்பதை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். சாயங்காலம் ஆகிறது. இயேசு நெடுநேரமாய் அவர் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார், அற்புத அடையாளங்களை செய்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது பொழுது சாயும் பொழுது சீஷர்கள் இயேசுவினிடத்தில் வந்து சொல்லுகிறார்கள், இது வனாந்தரமான இடம், சாயங்காலம் ஆயிற்று, ஜனங்கள் தங்களுடைய கிராமங்களுக்கு போய் தங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை அவர்கள் வாங்கி சாப்பிடுகிறதற்கு ஜனங்களை அனுப்பிவிடும் என்று சொல்லி. அது வனாந்தரமான இடம் என்பது இயேசுவுக்கும் தெரியும். ஆனால் இங்க சீஷர்கள் என்ன சொல்லுகிறார்கள் சொன்னா, ஆண்டவரே, ரொம்ப நேரம் ஜனங்களை இங்க வைக்காதீங்க, இந்த ஜனங்களை காப்பாற்ற வேண்டியது நம்ம மேல் விழுந்த கடமையா போயிடும், இந்த ஜனங்களுக்கு நம்ம ஆகாரம் கொடுக்க வேண்டியது வந்துடும், அதனால நீங்க என்ன செய்யுங்க, ஜனங்களை அனுப்பி விடுங்கள் என்று சொல்லி ஜனங்களுடைய தேவை வருகிறதுக்கு முன்பதாக சீஷர்கள் அவர்களை அனுப்பிவிட சொல்லுகிறார்கள். ஆனால் இயேசு என்ன சொல்லுகிறார், நீங்களே அவர்களுக்கு ஆகாரம் கொடுங்கள் என்று சொன்ன பொழுது சீஷனுடைய உள்ளத்தில ஒரு விதமான ஆஹ் ஒரு விதமான கலக்கம் இருந்திருக்கலாம். ஆண்டவர் என்ன இப்படி சொல்லுகிறார், இத்தனை ஜனங்களுக்கு நாம் எப்படி ஆகாரம் கொடுப்பது? காரணம், சாப்பிட்ட புருஷர்கள் ஐயாயிரம் பேர் என்று வேதம் சொல்லுகிறது, ஸ்திரீகள் பிள்ளைகளை தவிர. சில ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள் ஏறக்குறைய பன்னெண்டாயிரம் பேருக்கு மேலாக அந்த இடத்துல இருந்திருப்பார்கள் என்று சொல்லி. அருமையானவர்களே, இந்த இடத்துல சீஷர்கள் சொன்ன ஒரு வார்த்தை என் உள்ளத்துல இது இப்படியா இருந்திருக்குமோ என்று சொல்லி நான் யோசிக்க தோன்றியது. பதினாலாவது அதிகாரம் பதினேழாவது வசனம், அதற்கு அவர்கள், இங்கே எங்களிடத்தில் ஐந்து அப்பமும் இரண்டு மீன்களுமே அல்லாமல் வேறொன்றும் இல்லை. இவர்கள் சொன்ன விதம் பாருங்களேன், இங்க எங்ககிட்ட அஞ்சு அப்பம் ரெண்டு மீனை தவிர வேற ஒண்ணுமே இல்லை அப்படி என்று சொல்லுகிறார்கள். அருமையானவர்களே, இதை யோசிக்கிற பொழுது சீஷர்கள் எப்படி சொல்லியிருக்கலாம், ஆண்டவரே எங்களிடத்துல ஐந்து அப்பங்கள் இருக்கிறது, ரெண்டு மீன் மாத்திரம் தான் இருக்கிறது, ஆண்டவரே இந்த ஜனங்களை நாம் எப்படி நடத்த முடியும், இவ்வளவு பேருக்கு ஆகாரம் எப்படி நம்ம வாங்குவது என்று சொல்லி இப்படிப்பட்ட தொனியில சொல்லாமல் அவர்கள் சொன்ன தொனி என்ன சொன்னா, அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் மாத்திரம் தான் இருக்கிறது, இதுவே ஐந்து அப்பம் ரெண்டு மீன்களுமே அல்லாமல் வேறொன்றும் இல்லை என்று சொல்லுகிறார்கள். அப்படின்னு சொன்னா சீஷர்களே முறுமுறுத்து சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஆண்டவருக்கு இது தெரியாதா, ஆண்டவர் இப்படி சொல்லுகிறாரே என்று சொல்லி ஒரு முறுமுறுத்த ஒரு சூழ்நிலை சொல்லுகிறது போலதான் நான் வாசித்த பொழுது இந்த பகுதி எனக்கு தெரிந்தது. ஆனால் அருமையான தேவ ஜனமே, சீஷர்களுடைய அஹ், ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, இது இயேசுவுக்கு தெரியாதா என்று சொல்லி அவங்க அப்படி யோசிக்கிறாங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களிடத்தில் இருக்கிற அந்த ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் அவைகளை என்னிடத்திலே கொண்டு வாருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அருமையான தேவ ஜனமே, அதற்கு பின்பதாக நடந்த காரியம் நமக்கு தெரியும். எல்லா ஜனங்களையும் ஆண்டவர் போஷித்து மீதமானதை பனிரெண்டு கூடை நிறைய எடுக்க ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறார். அருமையானவர்களே, இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளிலே நமக்கு இந்த வேத பகுதி கற்றுக் கொடுக்கிற ஒரு பாடம் என்னன்னு சொன்னா, நம்முடைய வாழ்க்கையிலையும் பல சூழ்நிலைகளுக்கு மத்தியில் நாம் கடந்து போகிற பொழுது இதை தவிர என்னால் ஒன்றும் முடியாது, இந்த சூழ்நிலையை இதுக்கு மேலாக என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி அவர்கள் சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் பார்த்து சில காரியங்களை முடிவெடுத்து விடுகிற அநேக கிறிஸ்தவர்கள், ஊழியர்கள் இன்றைக்கு அநேகர் இருக்கிறாங்க. சில ஜனங்களும் அப்படித்தான் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு காரியத்தை இந்த வேத பகுதியிலே ஆண்டவர் நமக்கு நினைப்பூட்டுகிறார். உன்னிடத்தில் இருக்கிறதே என் கையில நீ கொடு. நம்முடைய பிரச்சனைகளை ஆண்டவர்கிட்ட கொடுப்போம், நம்முடைய தேவைகளை ஆண்டவர்கிட்ட கொடுப்போம். நம்முடைய குடும்ப தேவைகளா இருக்கலாம், பொருளாதார தேவைகளா இருக்கலாம், அல்லது எப்படிப்பட்ட தேவைகள் இருந்தாலும் நம்முடைய கடத்து கரத்திலே இருக்கிற வரைக்கும் அதற்கு ஒரு முடிவில்லாம இருக்கலாம். ஆனா தேவனுடைய கரத்திலே நாம் கொடுக்கிற பொழுது நம்முடைய பிரச்சனைகளுக்கான முடிவை ஆண்டவர் உண்டாக்கி நமக்கு ஒரு அற்புதங்களை செய்ய தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவனுடைய பிரசன்னத்தில நாம் இதை விசுவாசித்து இந்த மாதத்தில நாம் கடந்து போகிற நம்மால் முடியாத பல சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்கலாம், அநேக குறைவுகள் இருக்கலாம், அநேக தேவைகள் இருக்கலாம், அநேக எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். ஊழியத்துக்கான தேவைகள், குடும்பத்துக்கான தேவைகள், பிள்ளைகள் வாழ்க்கை குறித்த தேவைகள், இன்னும் பலவிதமான பண தேவைகளுக்கு மத்தியில நீங்க கடந்து போகலாம். உங்க கரத்தினால முடியலையா? ஆண்டவர் சொல்லுகிறார், அவைகளை என்னிடத்திலே கொண்டு வாருங்கள். ஆகவே தான் இயேசு சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொன்னா உங்க பிரச்சனைகளை என்கிட்ட கொடுங்க. அது என்கிட்ட வந்தவொடனே உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை வெளிப்படுத்தக்கூடிய விதத்திலே அந்த சூழ்நிலை மாறும். இதைத்தான் இந்த மாதத்திலும் ஆண்டவர் செய்ய போகிறார். என் அருமையான தேவச்சனமே, அருமையான ஊழியர்களே, அருமையான இதை பார்த்து கொண்டிருக்கிற மக்களே, இந்த மாதத்திலும் நீங்கள் இத்தனை மாதம் கடந்து வந்த சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதா இருந்திருக்குமோ தெரியாது. உங்களுடைய உங்களால முயன்ற வரைக்கும் நீங்கள் முயற்சித்து பல காரியத்திலே நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். ஆனா இந்த மாதத்திலே உங்க பிரச்சனைய ஆண்டவர்கிட்ட கொடுங்க, உங்க சூழ்நிலைய ஆண்டவர்கிட்ட கொடுங்க. கர்த்தருடைய கரத்திலே கொடுத்து விட்டு நீங்க பொறுமையா இருந்து பாருங்களேன், ஆண்டவர் இந்த மாதத்திலே உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார் என்பது என்னுடைய விசுவாசம். ஆமேன்னு சொல்லி நீங்க அதை அப்படியே அங்கீகரிப்பீங்கன்னு சொன்னா இந்த மாதத்திலே கர்த்தர் செய்வார். இரண்டாவது ஒரு காரியத்தை நாம் பார்க்க போகிறோம்.
மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்திலிருந்து முப்பத்தி நான்காவது வசனம் வரைக்கும் ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ஜெப ஆலய தலைவனாகிய யவீர் என்கிற ஒரு மனிதனுடைய அஹ், பிள்ளை மரணத்துக்கு ஏதுவான வியாதியா இருக்கிறார் என்று கேள்விப்பட்ட பொழுது இயேசு கடந்து போகிறார். போகிற பொழுது அந்த இடத்துல ஒரு சூழ்நிலை நடக்குது. பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ, பன்னிரண்டு வருடமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ இயேசுவை குறித்து கேள்விப்பட ஆரம்பிக்கிறார். இயேசுவை குறித்து கேள்விப்பட ஆரம்பித்தவர் அவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். அஹ், இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு நான் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டங்களுக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டார். இந்த வேத பகுதியை வாசிக்கிற பொழுது உண்மையாகவே எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமா இருந்தது. இயேசு கிறிஸ்து தொட்டு சுகமாக்கி இருக்கிறார். வார்த்தையினால் அநேகரை சுகமாக்கி இருக்கிறான். தன்னுடைய எச்சிலை உமிழ்ந்து உமிழ்நீர்னாலே சேற்றை உண்டாக்கி அதை குருடனுடைய கண்களிலே பூசின பொழுது அங்கே சுகம் கிடைத்திருக்கிறது. இப்படிப்பட்ட அற்புத அடையாளங்களை செய்த ஆண்டவர் இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டு ஒரு நபர் சுகமானால் என்று சொல்லி பார்க்கிறது இந்த ஒரு சம்பவத்தை மாத்திரம். ஏன் வேதத்திலே இந்த ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னா, வேதத்திலே அநேக அற்புத அடையாளங்களை ஆண்டவர் செய்திருக்கிறார். யோவான் சொல்லும்போது சொல்லுகிறார், அவைகள் எல்லாம் எழுதும்படியாய் போனால் உலகம் கொள்ளாது என்று நினைக்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் அற்புத அடையாளங்களை செய்து கொண்டிருந்தார். ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட அற்புத அடையாளங்கள் மாத்திரம்தான் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதிலே இந்த பெரும்பாலுள்ள ஸ்திரீனுடைய சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறபடினாலே இது வேதத்தில் மிக முக்கியமான ஒன்று. அவள் இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறார். அவர் ஒரு காரியத்தை செய்கிறார். நான் அநேக காரியங்களுக்காய் பிரயாசப்பட்டு என்னுடைய வியாதி நீங்க பல வைத்தியர்களை சந்தித்து பல பணங்கள் நஷ்டமாகி இருக்கிறது. ஆனா ஒரு காரியத்தை செய்த இந்த இயேசுவை குறித்து நான் கேள்விப்படுகிறேன். நான் போய் அவருடைய அவரை தொட்டு அல்லது அவரிடத்தில் ஜெபம் பண்ணி நான் சுகமாவேன் என்று சொல்லல, அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் தொட்டு நான் சுகமாவேன் என்று விசுவாசித்தார். அருமையான தேவ ஜனமே, அங்கே நடந்த சம்பவத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னா அநேக ஜனங்கள் இயேசுவை நெருக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். நீங்க மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னா, அவர் அவர்களுடனே கூட போனார். திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்று அவரை நெருக்கினார்கள். அப்போ திரளான ஜனங்கள் இயேசுவை நெருக்கி கொண்டிருக்கிறார்கள். இயேசுவினிடத்திலிருந்து வல்லமை போகல. ஆனா விசுவாசம் உள்ளவளாக இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ இயேசுவின் வஸ்திரத்தினுடைய ஓரத்தை தொங்கலை தொட ஆரம்பிக்கிறார். தேவனிடத்தில் வல்லமை புறப்படுகிறது. ஹல்லேலூயா. இதை வாசிக்கிற பொழுது, இதை சொல்லுகிற பொழுது என் உள்ளத்திலே ஒரு மகிழ்ச்சி. தேவனுடைய வல்லமைய அவ எப்படி எடுத்தாள் என்பதை நமக்கு ஒரு முன்னுதாரணமாய் காட்டுகிறார். விசுவாசத்தோடு இயேசு கிறிஸ்துவினுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுகிறார்.
இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்து வல்லமை புறப்படுகிறது. அருமையான தேவ ஜனமே, அப்படிப்பட்ட தேவனை தான் நாம் ஆராதிக்கிறோம். அப்படிப்பட்ட தேவனை தான் நாம் தொழுது கொண்டிருக்கிறோம். நம்முடைய தேவன் வல்லமை உடையவர். அவரை தொடுகிற பொழுது நமக்கான ஒரு வல்லமை, நமக்கான சுகத்துக்கான வல்லமை, நமக்கான ஆரோக்கியத்துக்கான வல்லமை, நம்முடைய குடும்பத்துக்கான அற்புதத்துக்கான வல்லமையை அவரிடத்தில் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். காரணம் அவருடைய விசுவாசம். அவருடைய விசுவாசம் அவருடைய வாழ்க்கையில பெரிய அற்புதத்தை கொண்டு வந்தது. இந்த நேரடியிலே பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு மக்களே, என் அன்பு ஊழியக்காரர்களே, அன்பு விசுவாசிகளே, உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் வல்லமை உடையவராய் வெளிப்பட வேண்டும் என்று சொன்னார் விசுவாசத்தோடு அவரை எந்த அளவுக்கு நீங்கள் பற்றி கொள்ள முடியுமோ பற்றி கொள்ளுங்கள். உங்களுக்கான அற்புதம் இந்த மாதத்திலே வரும். ஹல்லேலூயா. மூன்றாவதாக நாம் ஒரு காரியத்தை பார்க்க போகிறோம். அஹ் லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே ஐந்தாவது அதிகாரத்திலே நாம் வாசிப்போம் என்று சொன்னால் நாலாவது வசனம். அவர் போதனை பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். ஐந்தாவது வசனம். அதற்கு சீமோன், ஐயரே, ராம் முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன். ஆண்டவர் கெனசரேத்து என்கிற கடல் அருகிலே நின்ற போது திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படியாக இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வருகிறார்கள். அங்கே ஆண்டவர் பார்க்கிறார், கரையிலே ஒரு சகோதரர்கள் தங்களுடைய வலைகளை அலசி கொண்டிருக்கிறார்கள். இயேசு அந்த படவில ஏறி கொஞ்சம் ஆழத்திலே தள்ளி கொண்டு போகும்படியா சொல்லுகிறார். அது பேதுருவுடைய படகா இருந்தது. அங்கே போய் ஆண்டவர் ஜனங்களுக்கு வசனத்தை போதிக்கிறார். வசனத்தை போதித்து கொஞ்சம் திரும்பி பார்க்கிறார். வெறுமையான படகு அங்கே இருக்கிறதை ஆண்டவர் பார்க்கிறார். அப்ப ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார், அவங்களை பார்த்து சொல்லுகிறார், ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள். அப்போ இரவெல்லாம் பிரயாசப்பட்டு, பேதுரு தான் சொல்கிறார், இரா முழுவதும் பிரயாசப்பட்டு ஆண்டவரே ஒன்றும் அகப்படவில்லை. யோசி பாருங்க, ஆண்டவரே நான் கொஞ்சம் தான் மீன் பிடிச்சேன் அப்படிங்கிறது பேதுருடைய வாழ்க்கையில அடிக்கடி சம்பவித்த ஒரு காரியமாய் கூட இருக்கலாம். மீன் பிடிக்கிற தொழில் செய்கிறவர்களுக்கு நன்றாய் தெரியும், ஒரு நாளைக்கு அதிகமான மீன்கள் கிடைக்கும், ஒரு மா ஒரு நாளைக்கு கம்மியான மீன்கள் கிடைக்கும். அந்த கரையில, அந்த கடலோரத்தில் இருக்கிற அநேக படகுகளிலே மீன்கள் இருக்கிறது. ஒரு படகுல அதிகமா இருக்கிறது, ஒரு படகுல கம்மியா இருக்கிறது. ஆனால் அங்கே ஒரு படகு மாத்திரம் வெறுமையா இருக்கிறது. பேதுருடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அவன் சந்தித்திருக்கவே மாட்டான். ஒரு மீன் கூட அகப்படவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவர் சொல்லுகிறார், பேதுருவை ஆண்டவர் சந்தித்த பொழுது வெறுமையான படகு, தோல்வியான சூழ்நிலை, விரக்தியான ஒரு நிலை.
அவனுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் சந்தித்திராத ஒரு வெறுமையை அந்த இடத்துல அவன் பேதுருவும் அவன் சகோதரனும் அந்த இடத்துல இரு நிற்கிறார்கள். ஆனால் இயேசு சொன்ன ஒரு வார்த்தையை பேதுரு விசுவாசித்தான். நீங்கள் ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் வலைகளை போடுங்கள் என்று சொன்ன பொழுது அப்படியே கீழ்ப்படிய ஆரம்பித்தான். என் அன்பு தேவச்சனமே, இந்த மாதத்திலும் கூட ஆண்டவர் உங்களுக்கு என்ன வார்த்தையை பேசுறாரோ அதுக்கு உண்மையா ஒப்பு கொடுங்க. தேவனுடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு. தேவனுடைய வார்த்தைக்கு அண்ட சராசரங்களும் கீழ்ப்படுகிறது. உனக்கான ஒரு வார்த்தையை ஆண்டவர் இந்த மாதத்துல வைக்கிறாருன்னு சொன்ன அந்த வார்த்தையை விசுவாசித்து நீ அறிக்கை செய்து பாருங்களேன். அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை அப்படியே செய்யுங்க. மரியாள் அதை தான் சொன்னா, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்க. அங்கே தண்ணீர் திராட்சரசமாய் மாறினது. இந்த இடத்துல பேதுரு சொல்லுகிறான், ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்று பேதுரு கீழ்ப்படிந்தபடினாலே நடந்த சம்பவம், படகு அமிழத்தக்கதாக, வலைகள் நிரம்பத்தக்கதாக மிகுதியான ஒரு ஆசீர்வாதத்தை பேதுரு பார்த்தான். இயேசு அந்த படகுல ஏறுகிறதுக்கு முன்பதாக வரைக்கும் அவன் வாழ்க்கையில கண்டிராத ஒரு அவமானத்தையும் வெறுமையும் அடைந்து அந்த இடத்துல உட்கார்ந்திருந்தான். இயேசு அவனுடைய படகுல போன பொழுதோ அவன் வாழ்க்கையில இதுவரைக்கும் அனுபவித்திராத ஒரு ஆசீர்வாதத்தை வலைகள் கிழியத்தக்கதாக, படகு அமிழத்தக்கதாக அவன் தன்னுடைய சக மீனவர்களுக்கு அவன் செய்கை காட்டி கூப்பிடுறான், திரளான மீன்கள் இருக்கிறது, என்னுடைய படகு அமிழுகிறது, வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை ஆண்டவர் பேதுருவுடைய வாழ்க்கையில செய்தது போல இந்த மாதத்தில் ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். நான் விசுவாசிக்கிறேன், நிச்சயமா இந்த அற்புதம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும், நிச்சயமா நடக்கும். அவனுடைய வாழ்க்கையில அவன் செய்த ஒரே ஒரு காரியத்தை நாம் செய்ய வேண்டும். தேவன் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ, கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதுக்கு அப்படியே கீழ்ப்படிங்க. அதுக்கு ஒரு ஆராய்ச்சி பண்ணாதீங்க. ஒருவேளை பேர் சொல்லியிருக்கலாம், ஆண்டவரே எனக்கு தெரியாதா, நான் சிறு வயதிலிருந்து மீன் பிடிக்கிறவன், எந்த நேரத்துக்கு போனா மீன் கிடைக்கும்னு எனக்கு தெரியும், எனக்கு அப்படிப்பட்ட ஞானமெல்லாம் இருக்குது, என்ன திறமையாய் மீன் பிடிக்கக்கூடியவன், உங்களுக்கோ மீன் பிடிக்கிற அனுபவம் இல்லை, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்லியிருக்கலாம் இயேசுவிடத்தில். ஆனா அவன் ஒரு வார்த்தையும் சொல்லலை. அதுக்கு மாறா அவன் செய்தது என்ன தெரியுங்களா? தன்னுடைய வாழ்க்கையில தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய ஆரம்பித்தான். மீன் பிடித்து கொண்டிருந்த அவனுடைய வாழ்க்கையை கர்த்தர் மனுஷனை பிடிக்கிறவனாய் மாற்றினான். அவன் இதுவரைக்கும் மீன் பிடிக்கிறவனாய் இருந்தான். என்றைக்கு இயேசுவை அவன் சந்தித்தானோ அது முதல் கொண்டு இயேசுவுக்கு உண்மையான சீஷனாய் மாறினது மாத்திரமல்ல, அவன் மனுஷனை பிடிக்கத்தக்கதாக தேவன் அவனை மாற்றினான். அருமையான தேவச்சனமே, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பொழுது நாம் ஆராய்ந்து பார்க்க முடியாத, எண்ணி முடியாத அதிசயங்களை கர்த்தர் செய்வார். இந்த மாதத்திலும் கர்த்தர் செய்வார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு அப்படிப்பட்ட காரியம் நிச்சயமா நடக்கும். இந்த மூன்று அற்புதங்களையும் நீங்கள் மீண்டுமாய் தியானித்து பாருங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு மீண்டுமாய் தாழ்மையாய் சொல்லுவேன், தேவனுடைய வார்த்தையின்படி உண்மையாய் நீங்கள் ஒப்புக் கொடுப்பீர்கள் என்று சொன்னால் இந்த இந்த காரியம் உங்களுக்கு நடக்கும். கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு மக்களையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவரே, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொன்னீங்கப்பா. ஒரு நன்மையும் குறைவுபடாம இந்த மாதத்துல கர்த்தர் நடத்துங்க. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடனே காத்துக்கொள்வீர் என்று வேத வாக்கியம் சொல்லுகிறது போல ஒரு பூரண சமாதானம், ஒரு அற்புதத்தை காணத்தக்கதான தேவ கிருபை இந்த மாதத்தில் இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ள உண்டாகட்டும் ஆண்டவர். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் விசுவாசிகளையும் ஆண்டவரே, தேவனை அறியாத மக்களையும் என் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே அற்புதங்களினால் நிரப்புங்கப்பா. அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ ஆண்டவரே விசுவாசத்தினால் நம்முடைய வஸ்திரத்தை தொட்ட பொழுது உம்மிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது போல இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் தேவனுடைய வல்லமை புறப்பட்டு அவன் இருக்கிற இடத்துல தேவனுடைய பிரசன்னம் இறங்கி வரட்டும். வேதனுடைய தோல்வி வாழ்க்கையை மாற்றி ஆசீர்வாதமாய் மாற்றின அந்த அற்புதத்தின் வல்லமை ஆண்டவரே இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் விளங்கட்டும், சபைகளில் விளங்கட்டும் ஆண்டவர். ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவரே எங்களுடைய எல்லா சூழ்நிலைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உங்களுடைய தேவைகள் அதிகமாக இருக்கிறது, எல்லா தேவைகளும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் தாழ்மையோடு கூட ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.